உங்களது மந்தத்தனமான பழக்கங்கள் இனி உங்கள் இலக்குகளையும் கனவுகளையும் அடைய தடையாக இருக்காது. நீங்கள் ஒரு புது மனிதராக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பழக்க வழக்கங்கள் இனிமேல் ஒரு வெற்றியாளராக தயார் செய்து கொண்டிருக்கும். நீங்கள் தயாரா? தினமும் இரவு தூங்கும் பொழுது பின்வருபவனவற்றை கண்டிப்பாக கேளுங்கள். உங்களது அன்றாட பழக்கங்கள் உங்கள் கண்முன்னே மாறுவதை அதிசயமாக பாருங்கள். நான் முழு விழிப்புணர்வோடு இருக்கிறேன். நான் என் தீய ஆற்றலை விடுவிக்கிறேன். எனக்கு பயன்படாத அனைத்தையும் நான் விடுவிக்கிறேன். என்னை ஒடுக்கி வைத்திருக்கும் அனைத்தையும் நான் விடுவிக்கிறேன். என் மொத்த தளர்வுகளையும் விடுவிக்கிறேன். நான் குழப்பத்திலிருந்து விடுபடுகிறேன். நான் சந்தேகங்களை விடுவிக்கிறேன். நான் சிறந்தவராக இருக்க வேண்டும் என்ற கட்டாயத்திலிருந்து என்னை விடுவிக்கிறேன். தோல்வி அடையும் பயத்தை நான் விடுவிக்கிறேன். நான் என்னை குறை கூறுவதை நிறுத்துகிறேன். நான் எல்லா வரம்புகளையும் விட்டுவிடுகிறேன். இப்போது நான் சுதந்திரமாக இருக்கிறேன். நான் என்னை நிகழ்காலத்தில் இருக்க அனுமதிக்கிறேன். நான் என்னை மையமாகவும் நிலைத்து இருக்கவும் அனுமதிக்கிறேன். நான் தெளிவுடன் காண என்னை அனுமதிக்கிறேன். நான் போதுமானவராக இருக்கிறேன் என்பதை காண அனுமதிக்கிறேன். நான் என்னை எந்த சூழலிலும் நேசிக்க அனுமதிக்கிறேன். நான் நானாகவே இருக்க அனுமதிக்கிறேன். நான் சிறந்தவர் என அழைக்கப்பட அனுமதிக்கிறேன். நான் முயற்சி செய்ய அனுமதிக்கிறேன். நான் பெரிய காட்சியை காண அனுமதிக்கிறேன். நான் கவனம் செலுத்த அனுமதிக்கிறேன். நான் முன்னுரிமை கொடுக்க அனுமதிக்கிறேன். நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய என்னை அனுமதிக்கிறேன். நான் செயல்பட அனுமதிக்கிறேன். நான் சுய அன்பின் அடிப்படையில் செயல்பட அனுமதிக்கிறேன். நான் சுய ஏற்றுக்கொள்ளலின் அடிப்படையில் செயல்பட அனுமதிக்கிறேன். நான் செயல்படுவதில் மகிழ்ச்சி அடைய அனுமதிக்கிறேன்.
நான் செயல்படும்போது சிரமமின்றி இருக்க அனுமதிக்கிறேன். நான் செயல்படுவதில் மகிழ்ச்சியுடன் இருக்க அனுமதிக்கிறேன். நான் என் மகிழ்ச்சியை அனுமதிக்கிறேன். நான் கால ஓட்டத்தில் இருக்கிறேன். என்னால் எளிதாக தெளிவாக சிந்திக்க முடிகிறது. என்னால் எளிதாக என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. என்னால் எளிதாக செயல்பட முடிகிறது. என்னால் எளிதாக எனக்கு முன்னுரிமை கொடுக்க முடிகிறது. என்னால் எளிதாக என் பணிகளை செய்ய முடிகிறது. நான் என் பணிகளை செய்வதற்கு அதிகமாக செயல்படுகிறேன். நான் செயல்படுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் முயற்சி செய்யும்போது மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். நான் செயல்படுவதில் என்னை நேசிக்கிறேன். நான் போதுமானவராக இருக்கிறேன். நான் என்னை எந்த சூழலிலும் ஏற்றுக்கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தோல்வி அடையும் பயமின்றி வாழ்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தோல்விகள் வெற்றியின் பாதையில் நடந்து வரும் படிகள் மட்டுமே என்பதை நான் தெரிந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தோல்வி அடைவதில்லை, நான் கற்றுக்கொள்கிறேன் மற்றும் வளர்கிறேன் என்பதை தெரிந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் என் சக்தி வாய்ந்த மனோபாவத்தை நேசிக்கிறேன். நான் ஊக்கமடைந்த உணர்வை நேசிக்கிறேன். நான் செய்ய வேண்டியதை செய்யும் உணர்வை நேசிக்கிறேன். நான் அதிகாரமுடன் இருக்கிறேன் என்று உணர்வதை நேசிக்கிறேன். என் நேர்மறை உணர்வுகளை நேசிக்கிறேன். நான் தடுக்க முடியாதவராக இருக்கிறேன் என்று உணர்வதை நேசிக்கிறேன். எனது வாழ்க்கைக்கு உண்மையில் தேவையானது என்ன என்பதை நான் அறிந்துள்ளேன். அதை என் வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு தேவையானதை செய்து கொண்டே இருக்கிறேன். என் இலக்குகளை அடைய நான் செய்ய வேண்டியதை செய்கிறேன். நான் என் இலக்குகளை அடைந்து கொண்டு இருக்கிறேன். என் இலக்குகளை சாதிக்கும் போது நான் என்னை நிபந்தனையில்லாமல் நேசிக்கிறேன். செயலில் இறங்கும்போது நான் என்னை நிபந்தனை இல்லாமல் நேசிக்கிறேன். என் இலக்குகள் மற்றும் பணிகளை நோக்கி செல்லும்போது நான் வழியில் தவறுகளை செய்யக்கூடும் என்பதை ஏற்கிறேன். அது சரியே.
சிறந்தவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நான் ஏற்கிறேன். நான் சில நேரங்களில் தவறுகளை செய்தாலும் நான் வெற்றி பெறுகிறேன். நான் அனைத்தையும் சரியாக செய்யவில்லை என்றாலும் நான் வெற்றி பெறுகிறேன். என் இலக்குகளை அடைய சிறந்தவராக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை நான் உணர்கிறேன். நான் விரும்பப்படுவதற்கு சிறந்தவராக இருக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை நான் உணர்கிறேன். நான் போதுமானவராக இருக்கிறேன். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். என் கனவுகளை நோக்கி செல்வது எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. தவறுகளை செய்வது எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. வெற்றி பெறுவது எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. நான் மதிப்புக்குரியவர். நான் சுய அன்புக்குரியவர். நான் சுய நம்பிக்கைக்கு தகுதியானவர். நான் வெற்றிக்குரியவர். நான் எனது அனைத்து விருப்பங்களையும் அறிய தகுதியானவர். நான் என் மகிழ்ச்சிக்குரியவர். நான் என்னை ஊக்குவிக்கிறேன். சுய அன்பின் அடிப்படையில் நான் என்னை ஊக்குவிக்கிறேன். சுய அன்பின் அடிப்படையில் நான் செயல்படுகிறேன். என் தினசரி பணிகளில் நான் என்னை நேசிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் முக்கியமான விஷயங்களை செய்யும்போது நான் என்னை நேசிக்கிறேன். என் கனவுகளையும் ஆசைகளையும் நிஜமாக்கும் போது நான் என்னை நேசிக்கிறேன். முந்தைய காலத்தில் நான் நடவடிக்கை எடுக்காததற்காக என்னை மன்னிக்கிறேன். நான் நிகழ்காலத்தில் வாழ்கிறேன். இப்போது என் வாழ்வை உருவாக்குகிறேன். நடவடிக்கை எடுத்து என் இலக்குகளை அடைவதில் சமநிலையாக இருக்க என்னை அனுமதிக்கிறேன். நான் என் மீது கருணையுடன் இருக்கிறேன். நான் என்னை ஊக்குவிக்கிறேன். நான் என்னை பாராட்டுகிறேன். நான் என்னை நம்புகிறேன். நான் எனது சமநிலையை பராமரிக்கிறேன். நீண்ட கால வெற்றியை அடைவதற்கு சமநிலை முக்கியமானது என்பதை நான் உணர்கிறேன்.
நான் ஓய்வெடுக்கும் நேரத்தை நானே எடுத்துக்கொள்கிறேன். நான் அமைதியாக இருந்து என் ஆற்றலை மீட்கிறேன். நான் என் சக்தியை மீண்டும் சேகரிக்கிறேன். என் மனம், உடல் மற்றும் ஆன்மாவிற்கு தேவையானதை நான் கொடுக்கிறேன். நான் என்னை கவனித்துக் கொள்கிறேன். நான் என்னை நேசிக்கிறேன். நான் என் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை பராமரிக்கும் போது எனது ஆசைகளை வெற்றிகரமாக அடைகிறேன். நான் ஆற்றலுடன் இருக்கிறேன். நான் திறமையானவராக இருக்கிறேன். நான் செயல்படுவதில் சிறந்தவராக இருக்கிறேன். எனக்கு வேண்டியது என்ன என்பதை அடைவதில் நான் பிரகாசமாக இருக்கிறேன். நான் தீர்மானமாக இருக்கிறேன். நான் உற்சாகமாக இருக்கிறேன். நான் அனைத்திலும் கவனம் செலுத்துகிறேன். நான் விவேகமாக இருக்கிறேன். நான் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறேன். எனது முயற்சிகள் பலன்களை கொடுக்கின்றன. நான் என் இலக்குகளை அடைகிறேன். நான் உண்மையில் அன்றாட அடைய விரும்பும் அனைத்து சிறு இலக்குகளையும் தினமும் அடைகிறேன். நான் என் வாழ்க்கையின் பெரிய கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றுகிறேன். நான் உண்மையில் விரும்பும் வாழ்க்கையை உருவாக்குகிறேன். நான் உண்மையில் நேசிக்கும் வாழ்க்கையை வாழ்கிறேன். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் போதுமானவர் என்பதை புரிந்து கொண்டு வாழ்கிறேன். நான் நானாக இருக்கலாம் என்பதை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறேன். என் இலக்குகள் மற்றும் கனவுகளை நான் நிஜமாக்குகிறேன். நான் சுதந்திரமாக வாழ்கிறேன். நான் மகிழ்ச்சியுடன் வாழ்கிறேன். நான் ஊக்க சக்தியுடன் இருக்கிறேன். நான் என் உயர்வான இலக்கை உணர்கிறேன். நான் என் நோக்கங்களை அமைக்கிறேன். நான் செயல்படுகிறேன். நான் காலத்தின் ஓட்டத்தில் செல்கிறேன்.
நான் என் இலக்குகளை நிறைவேற்றுகிறேன். எனது லட்சியத்திற்காக முயற்சி மேற்கொள்வது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. என் இலக்குகளை அடைவதற்கான எனது செயல்முறையை நான் நேசிக்கிறேன். நான் திருப்தியாக உணர்கிறேன். அனைத்தும் என் லட்சியத்திற்காக சரியாக நடக்கிறது. எனது வாழ்க்கை லட்சியம் பெரிதாக இருந்தாலும் நான் அதை அடைந்தே தீருவேன். என்னால் முடியும். இப்பொழுது பூஜ்ஜியத்தில் இருந்தாலும் நான் ஒரு வெற்றியாளர். என்னால் உணர முடிகிறது. இது சவால் என்றால் என்னால் சாத்தியமே. எனக்குள் இந்த ஆசை தோன்றியதே என்னால் முடியும் என்பதால் மட்டுமே. நான் நன்றியுணர்வுடன் உணர்கிறேன். என் இலக்குகளுக்காக நன்றியை உணர்கிறேன். என் கனவுகளுக்காக நன்றியை உணர்கிறேன். என் மீது உள்ள நம்பிக்கைக்காக நன்றியை உணர்கிறேன். என்னை நானே இப்படிதான் என்று ஏற்றுக்கொண்டதற்கு நன்றியை உணர்கிறேன். என் ஊக்கத்திற்காக நன்றியை உணர்கிறேன். நான் எடுக்கிற முயற்சிகளுக்காக நன்றியை உணர்கிறேன். என் ஆசைகளை நிறைவேற்றியதற்காக நன்றியை உணர்கிறேன். என் இலக்குகளை அடைந்ததற்காக நன்றியை உணர்கிறேன். என் வாழ்க்கையின் கனவுகளை உணர்ந்ததற்காக நன்றியை உணர்கிறேன். என் வெற்றிக்காக நன்றியை உணர்கிறேன். என் மகிழ்ச்சிக்காக நன்றியை உணர்கிறேன். என் மதிப்புக்காக நன்றியை உணர்கிறேன். என் நிபந்தனையற்ற சுய நேசத்திற்காக நன்றியை உணர்கிறேன். மிக்க நன்றி. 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 நன்றி.